Sri Manonmani astrology YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். ஸ்ரீ வாலை மனோன்மணி அம்மா போற்றி. மிதுனராசிக்காரர்களுக்கு திருமணம் எப்போது என்ற தலைப்பில் இந்த வீடியோவை பார்க்கலாம். பொதுவாக மிதுனராசிக்காரர்கள் சுறுசுறுப்பாகவும் உழைப்பின் மீது நம்பிக்கை கொண்டவர்களாகவும் புதுமையை விரும்புபவர்களாகவும் கைத்தொழிலை திறன்பட செய்து முடிப்பவர்களாகவும் இருப்பார்கள் என்று சொன்னால் மிகையாகாது. லட்சியவாதிகளாக இவர்களின் சிலர் லட்சியவாதிகளாக இருப்பார்கள் என்று சொன்னாலும் மிகையாகாது. எப்பொழுதும் மிதுனராசிக்காரர்களிடையே அடிமனதில் ஒரு விரக்தி எண்ணங்கள் இருந்து கொண்டே இருக்கும். அதேபோல் மெல்லிய உடல் அமைப்பும் கருமை நிறமும், கருமை என்று சொல்லும் பொழுது கரும்பச்சை நிறம் என்று சொல்லலாம், மாநிறம் என்று சொல்லலாம். இந்த நிறம் பார்க்க ரொம்ப பளபளவென்று அழகான காட்சியளிப்பார்கள். மூக்கு சற்று உயர்ந்திருக்கும். சிரித்த முகமாய் அனைவருக்கும் காட்சி தரக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் என்று சொன்னால் மிகையாகாது. நகைச்சுவை உணர்வு இவர்களிடமே மிகவும் அதிகமாக இருக்கும். கணித ஆற்றல் மிக்கவர்கள் என்று சொல்லலாம். இயல், இசை, நாடகம் போன்ற துறைகளின் கால்பதிப்பவர்கள் என்றும் பத்திரிகை துறையில் சிறந்து விளங்குவார்கள் என்று சொன்னால் மிகையாகாது. நுட்பமான ஞானமும் அறிவும் பெற்றவர்களாகவும் வியாபார புக்தி உள்ளவர்களாகவும் இருப்பார்கள் என்று சொன்னால் மிகையாகாது. இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். பெரும்பாலும் காதல் மனைவியை காதல் கணவனை கைப்பிடிக்கக்கூடிய நபர்களாக மிதுனராசிக்காரர்கள் இருப்பார்கள் என்று சொன்னால் அது மிகையாகாது. சுக்கிர பகவானும் ஜாதகத்தில் குரு பகவானும் சுக்கிர பகவானும் வலுப்பெற்று இருக்கும் பட்சத்தில் புதன் ஜாதகத்தில் கெடாமல் இருக்க வேண்டும். புதன் என்ற கிரகம் இந்த லக்கண இந்த ராசிக்கு ராசியாதிபதியாக வருவதால் மனோகாரகன் சந்திர பகவான் இருக்கும் வீடான புதன்கிற கிரகம், வீடு கொடுத்த கிரகம் வந்து பலம் பெற வேண்டும். கெட்டு கெட்டு போகாமல் இருக்கணும். புதன் ஜாதகத்தில் ஆட்சி உச்ச திரிகோண கேந்திரத்தில் அமரும் பொழுது புத பகவான் நல்ல யோகத்தை செய்வார். இந்த லக்கணத்திற்கு புதன் கேந்திராயுத தோஷத்தில் அகப்படாமல் இருந்தால் இருந்தார் என்று சொன்னால் ஒன்று நான்கு ஏழு பத்தில் இல்லாமல் இருந்தால் என்று சொன்னால் ஒரு நல்ல பலன்களை எதிர்பார்க்கலாம் என்று சொன்னால் மிகையாகாது. அதே போல சுக்கிர பகவான், புதன், குரு மூன்று கிரகங்களும் ஜாதகத்தில் வலுப்பெற்றிருக்கும் பட்சத்தில் இள இளமையில் திருமணம் செல் செய்ய செய்து கொள்ளும் அதிர்ஷ்டசாலிகளாக இருப்பார்கள் என்று சொன்னால் மிகையாகாது. இவர்களின் பலருக்கு வெளியூர் வெளிநாடுகளிலிருந்து வரன் அமையக்கூடிய வாய்ப்பு மிகவும் அதிகமாக உண்டு. மிதுனராசிக்காரர்களின் ஜாதகத்தில் குரு பகவான் கேந்திர கேந்திராதிபதியாகவும் பாதகாதிபதியாகவும் வருவதனால் கேந்திர கேந்திரத்தில் அமரும் பொழுது முழு திருமண யோகத்தை தர இயலாதவராகிவிடுகிறார். அதனால் ஜாதகத்தில் ஜாதகர்களுக்கு காலம் கடந்த திருமணம், திருமண முறிவு, ஒன்றுக்கும் மேற்பட்ட திருமணங்கள், அதேபோல் ஒரு சிலருக்கு திருமணமே ஆகாத நிலை போன்ற பலன்கள் நடைபெறக்கூடிய வாய்ப்பு மிகவும் அதிகமாக உண்டு. அதேபோல் சுக்கிர பகவான் மிதுன ராசிக்காரர்களுக்கு நாலாம் இடத்தில் நீசம் பெறும் பட்சத்தில் காதல் கலப்பு திருமணம் நடைபெறக்கூடிய வாய்ப்பு அதிகமாக உண்டு. உறவுகளின் இந்த மாதிரி கிரகநிலை இருக்கிறவங்க நாலாம் இடத்துல சுக்கிரன் நீசம் பெற்று இருக்கக்கூடியவர்கள் உறவில் திருமணம் செய்யாமல் இருப்பது நல்ல பலன் தரும். இல்லைன்னா திருமண முறிவு, விவாகரத்து போன்ற விஷயங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு அதிகம் என்று சொல்லலாம். மிருகசீரிடம் திருவாதிரை புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த மிதுனராசிக்காரர்கள் பெண்களுக்கு இருபத்தோரு வயது முதல் பதினெட்டு முதல் இருபத்தோரு வயதிற்குள் திருமணம் நடைபெறக்கூடிய வாய்ப்பு மிகவும் அதிகம். குரு சுக்கிரன் கிரகங்கள் ஜாதகத்தில் குரு சுக்கிரன் புதன் போன்ற கிரகங்கள் ஜாதகத்தில் வலுப்பெற்று இருக்கும் பட்சத்தில் இளமையில் திருமணம் நடைபெறும் என்று உறுதிபட சொல்ல முடிகிறது. அதேபோல் மிருகசீரிடம் திருவாதிரை புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த மிதுனராசி பெண்களுக்கு புதன் குரு சுக்கிரன் கிரகங்கள் அஸ்தமனம் நீசம் பகை போன்ற நிலைகளை அடையும் பொழுது இருபத்தி நான்கு வயது முதல் முப்பத்தி ரெண்டு வயதிற்குள் தாமத திருமணம் ஏற்படும் என்று சொன்னால் மிகையாகாது. இதேபோல் இதில் பிறந்த ஆண்களுக்கு குரு சுக்கிரன் கிரகங்கள் அஸ்தமனம் நீசம் பகை பெறும் பட்சத்தில் காலம் கடந்த திருமணம் என்று சொல்லக்கூடிய இருபத்தி ஐந்து வயது முதல் முப்பத்தி ஆறு வயதிற்குள் திருமணம் நடைபெறும் என்று சொன்னால் மிகையாகாது. இதில் ஒரு சில ஆண் பெண்களுக்கு ஏழாம் இடத்தில் சனி ராகு கேது சூரியன் மாந்தி போன்ற கிரகங்கள் அமரும் பொழுது காதல் கலப்பு திருமணமும் ஜாதி மதம் மாறி முடிக்க முடியக்கூடிய ஒரு திருமணமும் அது திருமணத்தில் பிரச்சனைகளும் வழக்கு கோர்ட் விவகாரங்களும் திருமண முறிவும் இரண்டுக்கும் ஒன்றுக்கும் மேற்பட்ட திருமணங்களும் நடைபெறக்கூடிய நிலை ஏற்படும். ஒரு சிலருக்கு திருமணமே ஆகாத நிலையும் ஏற்படும் என்று சொன்னால் மிகையாகாது. மிருகசீரிடம் திருவாதிரை புனர்பூசம் நட்சத்திரத்தில் மிதுன ராசியில் பிறந்த ஆண்களுக்கு இருபத்தி ரெண்டு வயது முதல் இருபத்தி ஐந்து வயதிற்குள் புதன் குரு சுக்கிரன் கிரகங்கள் பலம் பெறும் பட்சத்தில் திருமணம் நடைபெறும் என்று சொன்னால் மிகையாகாது. அதேபோல் இவர்களின் பொதுவாக மிதுன ராசிக்காரர்களினுடைய ஜாதகத்தில் குரு பகவான் ஐந்து ஒன்பது என்ற திரிகோண சாணத்தில் அமரும் பொழுது சரியாக மிதுன ராசிக்கார ஆண் பெண்கள் பெண்களுக்கு இருபது வயதிலும் இருபது வயதிலும் பெண்களுக்கு இருபது வயதிலும் ஆண்களுக்கு இருபத்தி மூணு வயதிலும் திருமணம் எந்த தடையும் இன்றி நடைபெறும் என்பதை மிகவும் உறுதியாக சொல்ல முடிகிறது. அதேபோல் குரு பகவான் ஐந்து ஒன்பது என்ற கோணசானத்திலும் புதன் ஜாதகத்தில் கோணத்தில் ஐந்து ஒன்பது என்ற கோணத்திலும் சுக்கிர பகவான் ஜாதகத்தில் நீசம் பெறாத நிலையில் கேந்திர திரிகோணங்களில் அமரும் பொழுது காதல் திருமணம், மனதிற்கு பிடித்தவரை இளமை பருவத்தில் திருமணம் முடிக்கக்கூடிய ஒரு நிலை ஏற்படும். இந்த திருமணம் பதினெட்டு முதல் ஆண் பெண் இருவருக்கும் பதினெட்டு முதல் இருபத்தி மூணு வயதிற்குள் கண்டிப்பாக நடைபெறும் என்பதை உறுதியாக தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். விடைபெறுகிறேன். நன்றி.